Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் Nendran pazham nurukku, ஹெல்த்தியான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ், புட்டோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி மூணு நேந்திரன் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸில் நறுக்கி எடுத்துக்கோங்க. மூணு பழத்துக்கு ஒன்றுலேருந்து ஒன்றேகால் கப் அளவு மண்டை வெல்லம், ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். பாகு பதம் எதுவும் தேவையில்லை, நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். மண் தூசு துரும்பதாக இருக்கும், அதுக்காக தான் பாகு காய்ச்சி எடுக்கிறோம். மண்டை வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இனி இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பேனில் ஒரு டீஸ்பூன் நெய், பழத்தை சேர்த்து மிதமான தீயில நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நெய் சேர்க்காம கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். பாகை முதலே சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கணும். நெய் சேர்த்து வதக்கிட்டு செய்யும்போது சீக்கிரமாக கெட்டு போகாது, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மறைச்சி விட்டு விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மஞ்சள் நிறத்துக்கு மாறி வரணும். இனி இதில் மண்டை வெல்லம் பாக சேர்த்துடலாம். எல்லாமே விட்டுறாமல் அடிப்பகுதியில் மண் இருந்ததுன்னா தவிர்த்துருங்க. இனி பாகுலேயே பழம் நல்லா வெந்து வரணும். முதல்ல ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தீயை நல்லா அதிகப்படுத்தி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிதமான தீயில வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாகு நல்லா கெட்டியாகி தேன் பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இனி இதில் கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள். நீங்கள் முழு ஏலக்காயை தட்டி கூட சேர்த்துக்கலாம். பாகு நல்லா குறுகி தேன் பதத்துக்கு வந்திருக்கு. உடனே பயன்படுத்துகிறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் தீ ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரிட்ஜில் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சு பயன்படுத்தணுன்னா கூட ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா தீ ஆஃப் பண்ணிடுங்க. ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. புட்டோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பால் தண்ணி சேர்த்து ஓட்ஸ் காய்ச்சதுக்கப்புறமா மேலே கொஞ்சமாக சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பளத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் கேரமலைஸ்ட் பனானா நிறைய வீடியோ போட்டிருக்கோம். Oats caramelised banana, puttu caramelised banana video இருக்குது, தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.